சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களின் கவனத்திற்கு சரியாக இனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாத காலங்கள் தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு முப்பது நாட்கள் இருக்கு. ஸோ இந்த முப்பது நாட்கள்ல தினந்தோறும் நீங்க என்ன பண்ணணும், என்ன ப்ராசஸ் பண்ணணும், அதற்கான வழிமுறைகளை தொகுத்து கொடுத்து தங்களுக்கான அரசு பணியை பெற்று தருவதற்கு சுபைக்குழுவானது புது முயற்சி எடுத்திருக்கு. ஸோ இதுல நல்லா கவனிங்க, இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இனி இந்த ஒரு மாத காலங்கள்ல தங்களால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, ரிவிஷனுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வழிமுறைகளை உருவாக்கி நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க. அது சுபிக்குழு முழுமையாக அறியக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இனியும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுத்து உங்களுக்கான பணியை பெற்று தரணும், அதற்கான வழிமுறைகளை சுபிக்குழு உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மாத காலங்கள்ல யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்தணும், ஸோ இதற்கு நம்ம என்ன வழிமுறைகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறோம், ஸோ எல்லாத்தையுமே தெள்ள தெளிவா இந்த வீடியோல கொடுக்க போறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அரசு பணி தேர்வுல வெற்றி பெற்று இருபத்தி ஆறுல நான் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றணும் முயற்சி எடுக்கக்கூடியவர்கள் இறுதி வரை இந்த வீடியோவை பயன்படுத்தி சுபிக்குழுவை பயன்படுத்திக்குவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர், சரிங்களா, சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட்ல நூத்தி பத்து கொஸ்டின் கொடுக்குறாங்க. தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்தே ஆகணும். அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜி, இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல அதே மாதிரி ஜிகே ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா நாற்பது வினாக்கள், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபது வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா எழுதணும். அப்ப கிட்டத்தட்ட நம்மளுடைய இலக்கு நூற்றி பதினைந்துங்கிறது இருக்கும். நூற்றி பதினைந்துனா தான் நம்ம பணிக்குள்ள போக முடியும். ஓப்பனா மனசுல வச்சுதான் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயிற்சி எடுக்கணும். இந்த நூத்தி பதினைந்து மதிப்பெண் எடுப்பதற்கு சுபி குழுவானது உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்குறோம், நான் யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய, சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சிகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது போக நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல், இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம இரண்டு கேட்டகரியில உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புத்தகங்களை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதுக்கு அடுத்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷனுக்கான புத்தகம்.
நீங்க ரிவிஷன் பண்ணணும். இந்த ரிவிஷன்ல என்னென்னலாம் பண்ணணும் ரிவிஷன் புத்தகம் இப்ப நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அப்ப ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி அந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துட்டு இருப்போம். ஆனா ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி நான் டெஸ்ட்ல ஜாயின் பண்ணல சொல்லக்கூடிய ஆசிரியர்கள். அடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பதினெட்டாயிரத்தி ஐநூறு வினாக்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வினாக்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக இங்கிலீஷை எடுத்துக்கிற பட்சத்துல இங்கிலீஷுக்கு பத்தொன்பதாயிரம் வினாக்கள் கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ நல்லா கவனிங்க, நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்க ஆல்ரெடி டெஸ்ட் குரூப்ல இருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களை ஆட் பண்றோம். அடுத்து ரிவிஷனுக்கான மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்க, அடுத்து நம்மளுடைய கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடியவங்க, எந்தெந்த சப்ஜெக்டுக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ், அதே மாதிரி ஹிஸ்டரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ், இது போக எக்கனாமிக்ஸ் எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். நீங்களும் பயன்படுத்திக்கலாம். இந்த மூன்று சப்ஜெக்டுக்கும் மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பானது கிரியேட் பண்ணி ஆசிரியர்களை ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ப்ரிப்பரேஷனை உங்களுக்கு தயார்படுத்த போறோம். ஏன்னா யூனிட் ஒன்னு தமிழ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் உங்களுக்கு ரிவிஷனுக்கான ஒன் லைனர் பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிடிஎஃப்னு சொல்லி முப்பது நாளைக்கு முப்பது பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த முப்பது பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரிவிஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம யூடியூப்ல கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே பயிற்சியோட பிடிஎஃப் ஃபுல்லா உங்களுக்கு வந்துடும். எல்லாமே ஒன் லைனர்ல பிடிஎஃப் கொடுத்துரும். அதை ரிவிஷனுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நாலு மாதத்திற்கு முன்பு ஆசிரியர்கள் நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க. இப்ப நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒன்லைனர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த வாரத்துல வாங்கியிருப்பீங்க, அதுக்கடுத்து நான் எடுக்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்காது. நான் பிராக்டிஸா கொடுத்துட்டு போறேன். அப்ப அதனுடைய பிடிஎஃப், அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எம்சிக்யூல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் எம்சிக்யூல. அப்ப உங்களுக்கு டோட்டலா இந்த குரூப்ல எந்த மாதிரியான பிராக்டிஸ் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்க போறேன் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் லைனருக்கான பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். இந்த ஒன் லைன் பிடிஎஃப் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மெயினாக புதியதாக இணைக்கப்பட்டுள்ள பாடத்திற்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை நான் கொடுக்குறேன். ஸோ அதற்கடுத்து மீதி இருக்கக்கூடிய பாடத்திற்கு அடுத்து கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் டோட்டலா நீங்க கவுண்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ஒன்லைனர் உங்க கையில இருக்கக்கூடிய அளவிற்கு புதியதாக நம்ம இப்ப எடுத்திருக்கக்கூடியது இந்த ஒன் மந்த்ல எடுக்கக்கூடியது யாருக்குமே இது வரைக்கும் நம்ம கொடுக்காத இந்த இருபதாயிரம் ஒன்லைனர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரூப்ல ப்ரொவைட் பண்ணி. அப்ப நீங்க இந்த பிடிஎஃப் எடுத்து படிக்கிறீங்க. இங்க கொடுக்கக்கூடிய இந்த பிடிஎஃப்ல இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப் படிச்சுட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டினையும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறீங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கொஸ்டினும் இந்த பிடிஎஃப்ல தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இது தமிழா இருந்தாலும் இங்கிலீஷா இருந்தாலும் ஹிஸ்டரியா இருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். தமிழுக்கு நான் இப்ப குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன். Subi P G T R B Tamil question bank குரூப்னு create பண்ணி மெட்டீரியலும், அதாவது ஆசிரியர் கொஸ்டின் பேங்க் வாங்கினவங்கள நான் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ மெட்டீரியல் ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கிறேன், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் வாங்கியிருக்கேன், என் பேர் விட்டு போயிருக்கு, இனிமே நான் வாங்க போறேன்னாலும் மெயினா இந்த குரூப்ல ஆட் ஆயிக்கோங்க. இந்த குரூப்ல தான் உங்களுக்கு டோட்டல் பிடிஎஃப் கொடுத்து அதற்கான கொஸ்டின்ஸும் கொடுத்து உங்களை ஒர்க் அவுட் பண்ணி வைக்க முடியுது. இந்த முப்பது நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி ஒவ்வொரு வினாக்களும் ஸ்டாண்டர்டா உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அடுத்து என்ன பண்ண போறோம்? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாற்பது வினாக்களை உள்ளடக்கியது எஜுகேஷன் மெத்தடாலஜி. இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்ம ரிவிஷன் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த ரிவிஷன் மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு பிடிஎஃப் இந்த குரூப்ல கொடுக்குறோம். ஸோ கொடுத்து அந்த பிடிஎஃப்ல இருந்து டென் யூனிட், ஒரு யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கொஸ்டின்ஸ், இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள உங்களுக்கு நான் பிடிஎஃப் கொடுக்க போறேன். ஆன்சர் எதுக்குமே நான் கொடுக்க மாட்டேன். நீங்க இந்த புக்கை படிக்கிறீங்க, இந்த கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்றீங்க. தேர்விற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த பிடிஎஃப் ஆன்சரோட பிடிஎஃப் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இது போக எஜுகேஷன் மெத்தடாலஜி போக ஜிகேக்கு ஒரு ஆறாயிரம் கொஸ்டின்ஸ், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு முந்தைய ஆண்டு வினாக்களோட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் இந்த குரூப்ல கொடுக்குறோம். ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வேற எதையுமே இந்த முப்பது நாளைக்கு நீங்க படிக்க வேண்டியது இதுதான். அதற்கான குரூப்பை கிரியேட் பண்ணியிருக்கேன். சுபைக்குழு ஆசிரியர்கள் இதற்கு முன்பு வாங்கியிருந்தாலும் இனிமே வாங்கக்கூடியவர்களும் தனக்கு ஞாபகப்படுத்தி வாட்ஸ்அப்ல உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து நீங்க ஆட் ஆகிக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் nine one five nine three five seven zero zero five. So இந்த நம்பருக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து நான் மெட்டீரியல் வாங்கியிருக்கேன், கொஸ்டின் பேங்க் வாங்கியிருக்கேன், இல்லை ரிவிஷன் மெட்டீரியல், ஸோ என்ன கான்செப்டோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, ஃபாலோ பண்ணிக்கிறீங்க, இந்த குரூப்ல ஆட் ஆகுறீங்க. அதிகபட்சம் ஓரிரு நாட்கள்ல இந்த ப்ராக்டிஸை நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். முப்பது நாள் முப்பது நாளைக்கான வெறித்தனமான திருப்புதல் பகுதி. ஸோ இது ஒவ்வொரு மேஜருக்குமே நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல இன்னொரு விஷயம் மெயினா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்கள் இவர்களை வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம மறக்க முடியாது. இவர்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கறதா என்னுடைய முதல் பணியாக நான் வச்சிருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ப்ராசஸ அப்படியே உங்களுடைய டெஸ்ட் குரூப்லயே நான் கொடுத்துருவேன். அதனால டெஸ்ட் குரூப்ல இருக்கிறவங்க இதில் ஆடாக வேண்டாம். டெஸ்ட் குரூப்லயே உங்களுக்கு எல்லா ப்ராசஸையுமே நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன், டெஸ்ட் குரூப்லயே பண்ணி கொடுத்துருவேன். அப்படி பண்ணி கொடுக்கும் பொழுது நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டெஸ்ட் குரூப்பை ஃபாலோ பண்ணுங்க. இந்த முப்பது நாளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான அரசு பணிக்கு வெறித்தனமான பயிற்சியாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவங்க பயன்படுத்துங்க, மெட்டீரியல் வாங்கினவங்க பயன்படுத்துங்க. அனைவருமே இணைந்து நம்மளுடைய அரசு பணி கனவிற்காக லட்சிய பயணத்தை நம்ம என்ன செய்ய போறோம், தொடங்க போறோம். முப்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பயிற்சியை நீங்க உருவாக்கணும். மெய்வர்த்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வவர் தீமை மேற்கொள்ளார் அவமதிப்பு கொள்ளார் கர்மமே கண்ணாயினார். ஸோ இந்த பாடல் வரிக்கு ஏற்ப எந்த துன்பமுமே எனக்கு கிடையாது, எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு முப்பது நாட்கள் சுபை குழுவோடு பயணிங்க. உங்களுக்கான அரசு பணியை பெற்றுத்தர வேண்டியது என்னுடைய கடமை. அதற்கான அனைத்து வழிமுறைகளுமே இங்க உருவாக்கி கொடுத்து முப்பது நாள் உங்களோடு சுபைக்குழு என்ற வாசகத்தோடு நம்ம இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.